ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நல்ல ஒரு shopping vlog தான் பார்க்கலாம். நான் வந்து பொங்கலுக்கு ஷாப்பிங் பண்ணதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எங்கே போயிட்டு பொங்கலுக்கு பர்ச்சேஸ்லாம் பண்ணன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் யார் யாருக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணன்றதை இதுலேயே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் எப்போவுமே வந்து டி நகருக்கு பர்ச்சேஸ் போவேன். இந்த டைம் வந்து நான் வண்ணாரப்பேட்டை போயிருந்தேன். அது வீராஸில் செம்ம கூட்டம், அதனால் நான் சாந்தி போனோம். சாந்தியில் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலியாக இருந்தது. நாங்கள் போனப்போ காலியாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க செம்ம ரஷ் ஆகிடுச்சி. ஸோ காலையில் போயிட்டு டோக்கன்லாம் போட்டுட்டு நம்ம பேக்லாம் கேரி பேக் போட்டுட்டு ஒரு ஒரு செக்ஷனாக மேலே போகிறத நம்ம vlog ஃபுல்லாக பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே ப்ரைஸ் எல்லாம் தெரியும். இங்கே வந்து ஹோல்சேல்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம எப்பயும் டி நகர்லலாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, சரவணா ஸ்டோரில், அந்த மாதிரி ஒரு கடை தான். பட் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட்டாக போட்டிருக்காங்க, அவ்வளோதான். தவிர நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே நிறைய கலெக்ஷன் இருக்கும். உங்களுக்கு நிறைய நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுக்கலாம். நிறைய வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. கொஞ்சம் பிஃபோராகவே போனீங்கன்னா கூட்டம் ரஷ்ஷெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. ஸோ அதனால் சொல்கிறேன். ஆனால் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குங்க. மற்ற கடையோட கம்பேர் பண்ணும்போது இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல.
1233. இதெல்லாம் கம்மி. எவ்வளோ பிட்டு எவ்வளோ வாங்கணும்? வயசானவங்க குண்டா இருப்பாரு, அவர் பார்த்துப்பாரு. அவர் டெய்லர், அவர் சொன்னதுதான் 2 மீட்டர்னு.
அவர் சட்டை என் சட்டை ஒன்று.
பேண்ட் அப்படிக்கா போய் இதான் பார்க்கணும். அவர் ஜீன்ஸ் கேட்பாரு, ஜீன்ஸா இல்லை எப்படின்னு தெரியலையே.
இவங்க தான் என்னுடைய பிரதர். அதாவது எப்போவுமே எனக்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்களை கூட்டினா ஹஸ்பண்டை கூட்டணும்னா ஷாப்பிங் போனோம்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடும். நானும் எங்கள் தம்பியும் எங்கே இருந்தாலும் பேர் பேராக ஜோடியாக கிளம்பிடுவோம். எங்களுக்கு தான் செட் ஆகும். நானும் எங்கள் தம்பியும் போனால் ஜாலியாக வந்து அவன் எவ்வளோ நேரம்னாலும் அவன் ஸ்பெண்ட் பண்ணுவான், நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான், எதுவும் சொல்ல மாட்டான். இல்லாமல் லக்கேஜும் தூக்கிக்குவான். அதனால் எனக்கு வந்து அவன் கூட போய் பர்ச்சேஸ் போனோன்னா என் தம்பி கூட தான் நான் போவேனே. பேண்ட் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஜீன்ஸ் தான் எடுத்தோம். அதே மாதிரி பிட்டில் தான் அவருக்கு ஷர்ட் பிட் எடுத்தோம். எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வாங்கிட்டு கீழே வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஷர்ட்ஸ் எல்லாமே ஆஃபர். ஒரு சட்டை பார்த்தீங்கன்னா 275. நீங்கள் 3 சட்டையாக எடுத்தீங்கன்னா ஒரு சட்டைக்கு 50 ருபீஸ் ஆஃபர். அப்போ 150 ரூபா டிஸ்கவுண்ட் சொன்னாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரே மாதிரி கலர் காம்பினேஷனில் 3 சட்டை நாங்கள் எடுத்துட்டோம் இங்கே. அதாவது என் ஹஸ்பண்ட்க்கு எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு டிஷர்ட் ஒன்று பிங்க் கலரில் அவருக்கு தான் எடுத்தேன்.
டிஷர்ட்டும் 300 ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து 3 சட்டை என் தம்பி வச்சுருக்கான் பாருங்கள். 3 மாமன் மச்சாலாம் ஒரே மாதிரி போடுறா போல் ஒரே மாதிரி கலரில் எடுத்துட்டோம். இதோ இது வந்து அவனுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செக்ஷனாக ஃபஸ்ட்டு ஜென்ஸுக்கு இந்த பேண்ட் வந்து அவன் தான் சூஸ் பண்ணான். மோஸ்ட்லி இந்த ட்ரெஸ் எல்லாமே என் தம்பி தான் சூஸ் பண்ணான். என்னை விட அவன் நல்லாவே சூஸ் பண்ணுவான். ஸோ பேண்ட்டெல்லாம் எடுத்து வச்சு நாங்கள் கலர்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். அந்த டார்க் க்ரீனுக்கு இந்த பேண்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். ப்ளூ கலர் பேண்ட் எடுத்துட்டோம். இப்போ என் ஹஸ்பண்டுக்கும் எங்கள் மாமனாருக்கும் முடிஞ்சிச்சு. அடுத்து பாட்டிக்கு கீழே வந்தால் காட்டன் சாரீ தான் அவங்க கட்டுவாங்க. அதனால் ஒரு காட்டன் சாரீ எடுத்தோம். இது வந்து 400 ருபீஸு. இது பாட்டிக்கு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமியாருக்காக சாரீ பார்த்தோம். அவங்களுக்கு வந்து நாங்கள் பூனம் சாரீ தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ பூனம் சாரீ கலெக்ஷன் நிறைய இருக்கும். அதில் எந்த கலர் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு சாரீ எடுத்துக்கிட்டோம். இங்கே முடிச்சுட்டு அப்படியே வந்து லேடிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வெளியே வேறு ஒரு கடையில், அதாவது கேர்ள்ஸுக்கு, அவன் கேர்ள்ஸுக்கும் குட்டி பசங்களுக்கும் கேர்ள்ஸுக்கும் பெரியவங்களுக்கும் வேறு ஒரு கடை சொல்லிட்டாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த பூனம் சாரீ, காட்டன் சாரீ, ஜீன்ஸு, ஆண்களுக்கான ஷர்ட்டு, குட்டி பசங்க ட்ரெஸ்ஸு இதெல்லாம் மட்டும்தான் இந்த செக்ஷனில் இருக்கும். இன்னொரு வெளியே போனீங்கன்னா இன்னொரு கடையில் வந்து நமக்கு லேடிஸ்க்கான வியர்லாம் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இங்கே பூனம் சாரீ ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சர்வேஷ்க்கு போய் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஸோ ட்ரெஸ் வந்து சர்வேஷ்க்கு வந்து லாஸ்ட்டாக பில் கவுண்டர் பக்கத்துலேயே கிட்ஸுக்கெலாம் வச்சுருக்காங்க. அதுவும் பாய்ஸ்க்கு மட்டும்தான், கேர்ள்ஸ்க்கு கிடையாது. கேர்ள்ஸ்க்குன்னு தனியாக ஒரு பில்டிங் போயிட்டு தான் கேர்ள்ஸ்னால் நமக்கு பெரியவங்களுக்கும் குட்டி பசங்களுக்கும் பார்க்கணும். ஸோ இந்த பர்ச்சேஸ் பண்ணி முடிக்க நாங்கள் அங்கே பில் கவுண்டருக்கு போய் பில் போடும்போதே மணி 2 ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ நேரம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நாங்கள் பார்த்தாலும் இருக்க இருக்க கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருந்தது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கே நெட்டு வந்து கனெக்ட் ஆக மாட்டேங்குதுங்க. ஏன்னா இது வந்து உள்ளே இருக்குது, டெப்த்தாக இருக்குது. அதனால என்ன பண்ணுங்கன்னா இங்கே ஜியோ கனெக்ட் ஆகுது, அப்படி இல்லைன்னா உள்ளே ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது. அதை வச்சு தான் உங்களால் ஜிபே பண்ண முடியும். மோஸ்ட்லி கேஷாக கொண்டு போயிடுங்க. ஏன்னா நாங்கள் ஜிபே பண்ணுறப்ப நெட்டு இல்லாமல் அது கனெக்ஷன் ஆகாமல் பில் போடுற இடத்துல ரொம்ப கூட்டம், ஜிபே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புதுசாக யாராவது போனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த தகவல். ஆனால் அங்கே ஒய்ஃபை கனெக்ஷன் மூலிமா நீங்கள் கனெக்ட் பண்ணி பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். அப்படி தான் நாங்கள் பண்ணோம். ஃபஸ்ட்டு எங்களுடைய மொபைல் நெட்டும் கனெக்ட் ஆகல, டவர் கூட அவங்க அவ்வளோவா டவரே இல்லைங்க. வெளியே வந்தால் தான் டவரே வருது, ஃபோன் கூட போகலை. இப்போ நம்ம யாருக்காவது வீடியோ கால் பண்ணலாம், ஃபோட்டோ எடுத்து அனுப்பலான்னா கூட போகவே இல்லை. வெளியே வந்து தான் பண்ணணும் நம்ம. ஸோ பூனம் சாரீ கலெக்ஷனில் நல்லா இருந்தது. இந்த சாரீ எல்லாமே 290 ருபீஸ் தான். ஸோ இதுலேருந்து ஒரு சாரீ அவங்களுக்கு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து படைக்கிற எதுவுமே பிளாக் டாட்டு, பிளாக் பூ கோடு, அந்த கருப்புன்றது இல்லாததாக எடுப்போம் ட்ரெஸ் எல்லாமே. நாங்கள் வந்து மாட்டு பொங்கலுக்கு தான் படைப்போம். பொங்கலுக்கு வந்து சும்மா சாமி கும்பிடுவோம். பொங்கல் வச்சு சும்மா சாமி கும்பிடுவோம். மாட்டு பொங்கல் அன்றைக்கி தான் நம்ம இலை போட்டு வடை, பாயசம், பொங்கல் எல்லாமே செஞ்சு கீரை, காய் எல்லாம் செஞ்சு வச்சு படைப்போம். அது இல்லாமல் நம்ம குலதெய்வத்துக்கு, வீட்டில் இறந்து போனவங்கன்னு எல்லாரையும் நினச்சி துணிலாம் வச்சு நாங்கள் படைச்சிட்டு அன்னைக்கு வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி துணியெலாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் காசுலாம் தருவாங்களே, அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பொங்கலுக்கு வந்து படைக்கிறோம் அப்படின்றத இந்த vlogல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எங்கள் வீட்டில் வந்து இந்த கொழுக்கட்டெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து விளக்கு மாதிரி பிடிச்சி சாதத்துக்கு நடுவில் வச்சு ஏற்றி நாங்கள் வந்து இப்படி தான் பூவாடைக்காரிக்கு நாங்கள் கும்பிடுவோம். மோஸ்ட்லி வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி நாங்கள் பூவாடைக்காரியாக வீட்டில் இறந்து போனவங்களுக்கு தான் நாங்கள் வச்சு படைச்சி சாமி கும்பிடுவோமே. ஸோ வந்து நம்ம இந்த vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். அப்படியே பூனம் சாரி கலெக்ஷனில் போயிட்டு சாரியை பார்த்து எடுத்துட்டோம். இது நான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு இங்கே வண்ணாரப்பேட்டையில் இது நான் வந்து ஃபஸ்ட் டைம் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஸோ பரவாயில்லைங்க, நிறைய எடுத்து எடுத்து காட்டுறாங்க. ஒரு இதுவே எதுவுமே சொல்ல மாட்றாங்க. நிறைய சாரீ கேட்டாலும் எடுத்து காட்டுறாங்க. அப்புறம் பில் கவுண்டர் வந்து ஒரு 2-3 கவுண்டர் இருக்கிறதுனால நம்ம மாற்றி மாற்றி பில் பண்ணிக்கலாம். அப்புறம் பில்லாம் போட்டு தான் ஆப்போசிட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கட்டப்பையும் கேலண்டரும் தராங்க. அதுக்குள்ளே கேலண்டர் காலி ஆகிடுச்சுங்க.
ஒன்று.
நாங்கள் போய் வாங்கிறதுக்குள்ளே கேலண்டர் காலி. சரி சொல்லிட்டு ஒருத்தர் பில் போடட்டும் சொல்லிட்டு தம்பி வந்து பில் போட்டுட்டு இருந்தான். அப்புறம் அவனே வாங்கிட்டு வரட்டும், நான் கொஞ்சம் ஓரமாக நின்று இருந்தேன். ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஏன்னா மேல் ஃப்ளோர்லேருந்து கீழ் ஃப்ளோர் வரைக்கும் இவங்களுக்கு வரைக்கும் பர்ச்சேஸ், லோக்கிக்கும் எனக்கும் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலை. இங்கே வந்து எங்களுக்கு கலெக்ஷன் கிடையாது. அதாவது சுடிதாரு, மிடி டாப்ஸ், டாப்ஸு இதெல்லாம் இங்கே கிடையாது. லெகின்ஸ்லாம் எல்லாமே இன்னொரு கடைக்கு நாங்கள் போனோம். இந்த சாந்தி சாரீ வந்து சந்து உள்ளே இருக்குது. வெளியே என்ட்ரன்ஸில் இருக்கிற பெரிய கடைக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். இதில் தான் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்குன்னே பெருசாக வச்சுருக்காங்க. இதில் ஃபுல்லாக லேடிஸ் வியர் தான். அது இல்லாமல் கிட்ஸுக்கும் இதில் இருக்குது. ஸோ லோக்ஷிதாக்கு போயிட்டு ஒரு ஃப்ராக், 2 ஃப்ராக் எடுத்தோம். ஏன்னா அவளுக்கு பர்த்டேவும் வருது, பொங்கலும் வருது. எப்போவுமே அவளுக்கு 2 ட்ரெஸ்ஸும். நான் வாங்கின ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறாங்க. ரொம்ப டயர்டாகிடுச்சா, பை வேறு ஆளுக்கு ஒரு ஒரு பை ரெண்டு ரெண்டு பை வச்சுருந்ததுனால எங்களால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதோடு வந்து சென்டரில் உட்காந்துட்டோம். பார்த்தா ஒரு ட்ரெயின் கூட இல்லை. ஆஃப் அன் ஹவருக்கு எந்த ட்ரெயினுமே கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ ரொம்ப டயர்டாக இருந்தது. இந்த vlog-ஐ நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த vlogல கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். எவ்வளோ ரேட்டு, என்ன ப்ரைஸ், என்ன மாதிரின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.